தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுக்கோட அந்த அறிவிப்பு வந்தப்ப முதல்ல தன்னம்பிக்கை குறைவா இருந்தது எனக்கு.
ம்ஹும்.
தமிழ் பேச்சு எங்கள் மூச்சை பார்த்து நிறைய பெருவாரியா தமிழ் பேச்சாளர்களுக்கு அவங்களுடைய மொழி ஆர்வம் வந்து அவங்க பள்ளிக்கூடத்துல தொடங்கும்னு நான் நம்புறேன். அதுல மிச்சமானவங்களுக்கு அவங்க ஆசை அவங்க பெற்றோர்கள்ட்ட தொடங்கும்.
ம்.
தமிழ்ல பேசலாமேங்கிறது தான் அதோட முதல் நோக்கமா இருந்தது.
<laughs> ம்.
அலைபேசி எடுத்தோடனே வணக்கம் சொல்லணும், யாராவது பார்த்தீங்கன்னா ஹாய் ஹலோவுக்கு பதிலா வணக்கம் நலமா இருக்கீங்களான்னு கேட்கணும்.
ம்.
இந்த விஷயங்கள் தான். இது செந்தமிழ்ல இன்னைக்கு பேசணும்னா அதை புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்கு.
ம்.
நம்ம பாரம்பரியத்துல நிறைய உணவுகளை இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப தவற விட்டுட்டோம். இன்னைக்கு பார்பிக்யூ, கிரில்லு அதெல்லாம் வந்து மக்கள் சுவைன்னு நம்பி ஏமாறுறாங்களோன்னு எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு. ஒரு பேச்சா இருக்கட்டும், எழுத்தா இருக்கட்டும், ஒரு பத்திரிகையா இருக்கட்டும், அறம் சார்ந்து ஒருத்தருக்குள்ள ஒரு நல்ல பாதிப்பை ஏற்படுத்திருச்சு, ஒருத்தருக்குள்ள சின்ன மாற்றத்தை ஏற்படுத்திருச்சுன்னா அது ஒரு நல்ல பேச்சு.
YaanTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம உரையாட போறவருக்கு பெருசா அறிமுகம் தேவையில்லை. அவரு ஏற்கனவே சோசியல் மீடியாலையும் ஒரு தொகுப்பாளராகவும் இருந்திருக்காரு. சோசியல் மீடியாலையும் கொஞ்சம் பிரபலமான முகம்தான் உங்களுக்கு. தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல அவர் கலந்துகிட்டு இன்னமும் பிரபலமானதுக்கான காரணம் என்னன்னு அவரையே கேட்போம். வணக்கம் MuthuKumaran.
வணக்கம்மா, நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். சொல்லுங்க MuthuKumaran, உங்க பயணம் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சில எப்படி தொடங்கியது?
தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுக்கோட அந்த அறிவிப்பு வந்தப்ப முதல்ல தன்னம்பிக்கை குறைவா இருந்தது எனக்கு.
ம்ஹும்.
தமிழ் பேச்சு எங்கள் மூச்சை பார்த்து நிறைய வளர்ந்துருக்கோம் சின்ன வயசுல. அதை பார்த்து ரொம்ப வியந்திருக்கோம், அதை பார்த்து நிறைய படிச்சிருக்கோம். நம்ம தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுக்கு தகுதியானவனா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துட்டே இருந்தது. அதனால முதல்ல அதுக்கான அந்த தேர்வு நடக்கிறப்போ கலந்துக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தது. அப்புறம் அந்த நிகழ்ச்சியோட இயக்குனர் துரை அண்ணன் வந்து வேற ஒரு நிகழ்வு என்னை சந்திச்சு, தம்பி நீங்க ஏன் கலந்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டாரு. எனக்கு அவர் கேட்டப்போ என்னடா அது ஒரு நிகழ்ச்சியோட இயக்குனர் வந்து நம்மளை கேட்கிறாரு, சரி போய் பார்ப்போம், கலந்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கலந்துக்கலாம்னு போனப்போ அந்த தகுதியாளர்களுக்கான தேர்வுல நிறைய தெரிஞ்ச முகங்கள் இருந்தாங்க.
ம்ஹும்.
அப்போ சரி நம்ம தெரிஞ்ச ஆட்கள் தானே இருக்கிறாங்க, அவங்க கூட போய் கலந்துக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஏன்னா நான் இலக்கிய மாணவன் கிடையாது, நான் படிச்சது பொறியியல். எனக்கு இப்பயும் எனக்கு பெரிய இலக்கிய அறிவோ இலக்கண அறிவோலாம் கிடையாது. நான் ஒரு தமிழன்கிற ஒரு அடிப்படை தகுதி மட்டும்தான். தமிழ் மேல ஒரு பெரிய அன்பும் காதலும் இருக்கு, கொஞ்சம் படிச்சிருக்கோங்கிற அந்த ஒரு சின்ன நம்பிக்கையோட தமிழ் பேச்சு எங்கள் மூச்சில் கலந்துக்கிட்டேன். நிறைய நல்ல பேச்சாளர்களோட சேர்ந்து எனக்கும் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அது vijay தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாச்சு. நிறைய பேர் அதை பார்த்து வாழ்த்து சொன்னாங்க. அது ஒரு பெரிய குடுப்பினையாக தான் நான் பார்க்குறேன்.
உங்க பேச்சாலையும் நிறைய பேர் கவரப்பட்டாங்க, அதையும் கண்டிப்பா நீங்க சொல்லி ஆகணும்.
உங்களை பொறுத்தவரை எது வந்து சிறந்த பேச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்மளுடைய பேச்சு ஒருத்தருடைய நடவடிக்கையை மாத்திருச்சுன்னா அது சிறந்த பேச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
சிறப்பு, மிகச்சிறப்பு.
ஆமா. ஒரு ஒரு நல்ல பேச்சுடைய, ஒரு நல்ல புத்தகத்துடைய, ஒரு நல்ல ஏதோ ஒரு விஷயத்துடையதுன்னா தாக்கத்தை ஏற்படுத்துறோம். அது சினிமாவா இருக்கட்டும், அல்லது ஒரு சின்ன ரீல்ஸா இருக்கட்டும், ஒரு பேச்சா இருக்கட்டும், எழுத்தா இருக்கட்டும், ஒரு பத்திரிகையா இருக்கட்டும். அறம் சார்ந்து ஒருத்தருக்குள்ள ஒரு நல்ல பாதிப்பை ஏற்படுத்திருச்சு, ஒருத்தருக்குள்ள சின்ன மாற்றத்தை ஏற்படுத்திருச்சுன்னா, அது ஒரு நல்ல பேச்சு.
உங்களுக்கு மொழி ஆர்வம் எப்பொழுது வந்தது, எப்படி வந்தது, அதை நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணீங்க?
பெருவாரியா தமிழ் பேச்சாளர்களுக்கு அவங்களுடைய மொழி ஆர்வம் வந்து அவங்க பள்ளிக்கூடத்துல தொடங்கும்னு நான் நம்புறேன். அதுல மிச்சமானவங்களுக்கு அவங்க பெற்றோர்கள்ட்ட தொடங்கும். பள்ளிக்கூடத்துல இருக்கும்போது ஏதோ இந்த விளையாட்டா போட்டிகள்ல போய் கலந்துக்கிறப்போ, எங்க ஆசிரியர் தனுஷ் ஸ்டாலின் அவர்கள், அவர் வந்து நிறைய மாணவர்கள கலை இலக்கிய போட்டிகள்ல ஊக்குவிச்சு, அவங்கள பயிற்சி குடுத்து அவங்கள திறமையாளர்களா மாத்துவார். நான் ரொம்ப சாதாரண சுமாரான பையன். அப்ப பேச்சு போட்டியில கலந்துக்கிறதுக்கான ஒரு சின்ன ஆர்வம் இருந்தது. அவரு எங்கள கடுமையா தயார் பண்ணி, பேச்சு போட்டிகளுக்கு மேடை ஏத்தி, அப்போ வந்து பெரிய புரட்சியாளனா பேசணும், இந்த சமூகத்துல மாற்றத்தை ஏற்படுத்திறணும், நம்ம பேச்சினால வந்து இங்க ஒரு களங்கத்தை ஏற்படுத்தலாம் கிடையாது. பள்ளிக்கூடத்துல கிளாஸ கட் அடிக்கிறதுக்காக வந்ததுதான். அப்புறம் அது பிடிச்சிருந்தது. அந்த கைதட்டல் ரொம்ப நல்லா இருந்தது. அப்ப இது ஏதோ ஒண்ணு செய்யுதுடாங்கிறது புரிஞ்சுது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா, ஓ! இப்ப நம்ம பேசுறத கூட 4 பேர் கவனிக்கிறாங்க. நம்ம பேசுறதுனால இங்க இன்னும் ஒண்ணு செய்ய முடியும் போல் இருக்கே அப்படின்னு அப்புறம் பேசி இங்க என்ன சாதிச்சாங்கங்கிறவங்களெல்லாம் தென்கச்சி கோ. சுவாமிநாதன் ஐயால இருந்து, சுகி சிவம் ஐயால இருந்து, நெல்லை கண்ணன் ஐயால இருந்து, சாலமன் பாப்பையா அவர்கள்ல இருந்து நிறைய பேரை பார்க்கிறப்போ, சரி நம்ம ஏன் அவங்கள மாரி முயற்சி பண்ணக்கூடாதுன்னு ஒரு சின்ன முன்னெடுப்பு. அதுவே இப்ப பேஷனாவும் மாறிடுச்சு, ப்ரொஃபஷனாவும் மாறிடுச்சு.
ரொம்ப அழகா பிராக்டிக்கலா சொன்னீங்க எப்படி நீங்க வளர்ந்து வந்தீங்க அப்படிங்கறத. உங்களுக்குன்னு ஒரு பாணி இருக்கு, அதை எப்படி உருவாக்கிக்கிட்டீங்க?
நடிப்பு துறையிலயும் சரி, பேச்சு துறையிலயும் சரி, இன்னும் பல கலைத்துறையில ஒரு பெரிய பக்கபலமா நிறைய கலைஞர்களுக்கு இருக்கிறது வந்து அவங்களுடைய வட்டார வழக்கு. இது வந்து தனியா போய் பயிற்சி எல்லாம் பண்ணல. இது வந்துருச்சு. இயல்பிலே, இயற்கையிலேயே, கடவுளா, பெற்றோரா, இல்ல யாரு குடுத்ததுன்னு தெரியாது. அது வந்தது. அத வந்து நமக்கு கிடைத்த நல்ல ஆசிரியர்கள் மேம்படுத்துனாங்க. அது பள்ளிக்கூடத்திலயும் சரி, அதுக்கப்புறம் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுலயும் சரி, அதுக்கு முன்னாடி ஊடகத்துறையிலயும் சரி. இது நல்லா இருக்கு தம்பி, இது இயல்பா இருக்கு, சரியா இருக்கு, இத மேம்படுத்திக்கன்னாங்க. நம்ம அதுக்கு மெனக்கெடல. நம்ம வேற வேற விஷயங்கள் அறிவு சார்ந்து சேகரிக்கிறதுக்காக உழைச்சோமே தவிர, இது அதுவா வந்துச்சு. அந்த பாணி நம்ம ஊர் பக்கம் எல்லாருக்கும், தென் மாவட்டங்கள்ல இருக்கிற எல்லாருக்கும் அதே பாணி தான் இருக்கும்.
எல்லாரையும்
அதனால அதை யாரும் வியந்து பார்க்கல. அது அவங்களுக்குள்ள ஒண்ணா பார்த்துக்கிட்டாங்க. அதனால சில பேர் நம்மள வாழ்த்துறாங்க.
வியந்து பார்க்கல, பட் விருப்பப்பட்டு பார்த்தாங்கன்னு சொல்லலாம்.
ஆ. நன்றி.
அது ரொம்ப இயல்பா இருக்கு.
நிச்சயமா.
பேச்சாளர்னா அது வந்து செந்தமிழ்ல தான் இருக்கணும் அப்படிங்கறது இல்லாத, அது அழகா பேச்சு தமிழ்லயும் பேசலாமே அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா நீங்க ப்ரூவ் பண்ணிருக்கீங்க நிறைய இதுல.
நிச்சயமா. அது தமிழ்ல பேசலாமேங்கிறது தான் அதோட முதல் நோக்கமா இருந்தது.
அலைபேசி எடுத்தோடனே வணக்கம் சொல்லணும்.
ம்.
யாராவது பார்த்தீங்கன்னா ஹாய் ஹலோவுக்கு பதிலா வணக்கம் நலமா இருக்கீங்களான்னு கேட்கணும். இந்த விஷயங்கள் தான். இது செந்தமிழ்ல இன்னைக்கு பேசணும்னா அதை புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கு. ஒரு குழம்பி கொடுங்களே ஒரு கோப்பையில்னு நம்ம கேட்க முடியாது.
ம், ம்.
அந்த இடத்துல வாங்களேன் பக்கத்துல கடைக்கு போயிட்டு வரலாம், ரெஸ்டாரண்ட் போலாங்கிறதுக்கு பதிலா கடைக்கு போகலாம், இவ்வளவுதான்.
<laughs>
சின்ன சின்ன மாற்றங்கள்ல ஏன் ஏடிஎம்ல தமிழை பயன்படுத்துங்களேன்னு எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறது. அது நமக்குள்ள ஒரு ஆழ்ந்த கருத்து இருக்கும். அதை ரொம்ப தீர்க்கமா போய் வெளியெல்லாம் சொல்ல முடியாது. அது ஒரு நகைச்சுவையா கொஞ்சம் விளையாட்டா அப்படி சொல்லிவிட்டு போறதுக்கான முயற்சி.
நீங்க பேசும்போதே அந்த நகைச்சுவை தன்மை நிறைய வெளிப்படுது. சோ அது உங்களுடைய தலைப்புகள், இப்போ ஒரு தலைப்புன்னு உங்களுக்கு கொடுக்கும் போது அதுக்கேத்த மாதிரி அந்த நகைச்சுவையான விஷயங்களை நீங்க சேர்த்து கொள்ளுவீர்களா? எப்படி அது இப்படிதான் பேசணும்னு ஒரு வரையறுத்து பேசுறீங்களா, இல்ல அது ஸ்பான்டேனியஸா வர்றதா நீங்க பேசும்போது?
அது நம்ம தயாரிச்சா பேசுவோம். நம்ம எல்லாருமே அவங்க வளர்ந்த விதத்துல தானே இருக்கு. இப்ப நம்ம தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயா அவர்களை பார்த்து நிறைய வளர்ந்துருக்கோம். என்எஸ்கே அவர்களை படிச்சிருக்கோம். இப்போ இவங்கெல்லாம் பார்த்து படிச்சு வளரும்போது அந்த இயல்புலேயே அது ஒட்டி இருக்கும். ரெண்டாவது நம்ம ஊர்ல வந்து இந்த ஊர் குசும்புன்னு சொல்லுவாங்க, அது இயல்பாவே இருக்கும்.
ம், ம்.
இப்போ நம்ம பேச வர விஷயத்த கொஞ்சம் எப்படி பேசுறது அப்படி அதுல அது தானா இயல்பா வந்துடும்.
ம், ம், ம்.
அது சில திருத்தங்கள் பண்ணுவோம், இங்க கொஞ்சம் இப்படி போட்டுக்கலாமே, அது ரொம்ப குறைவா இருக்கும்.
ம்,
ஆனா இயல்புல ஒரு சின்ன நகைச்சுவை தொட்டு தொட்டு வர்றதுக்கு நம்மளை சுத்தி இருந்த மக்கள், நம்ம யாரை பார்த்து வளர்ந்தோம், அதெல்லாம் தான் காரணம்.
ம். உங்களுடைய ஃபேவரட் பேச்சாளர் யாருன்னு சொல்லுங்க.
எனக்கு தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயா, அது சின்ன வயசுல தொலைக்காட்சியில எங்க வீட்டுல அந்த கேசட்ல அவருடைய பேச்செல்லாம் ஓடும்.
ம்ஹும்.
எப்போதும் வானொலியில ஐயாவுடைய பேச்சு ஒலிச்சுட்டே இருக்கும். இமயங்கள் 3ன்னு ஒரு நிகழ்ச்சி, அது ஏதோ ஒரு சிங்கப்பூர்லயோ மலேசியாலயோ பதிவு பண்ணப்பட்ட ஒரு கேசட், அது ஓடிட்டே இருக்கும். அதுல வந்து தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயா அவர்கள் பேசுவாங்க, சுகி சிவம் ஐயா அவர்கள் பேசுவாங்க, பாப்பையா பேசுவாங்க. அதை பார்த்து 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 தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயாவை ரொம்ப வியந்திருக்கோம் சின்ன வயசுல.
ம்ஹும்.
அவரை பத்தி பேசணும்னா ஒரு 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 நாள் உட்கார்ந்து பேசலாம். அவரை பார்த்து அந்த தாக்கம் ஏதோ நமக்கும் அவர்ல இருந்து ஒரு 100ல 0.12% நம்ம கத்துக்கிட்டோம், அவ்வளவுதான்.
ம். இப்போ தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல உங்களை கவர்ந்த போட்டியாளர் யார்? நீங்க பொதுவா சொன்னீங்க, அதுல உங்களை கவர்ந்த போட்டியாளர்?
எல்லாருமே ரொம்ப சிறப்பா பேசினாங்க. எனக்கு கார்த்திக் ராஜா அப்படிங்கிற ஒரு ஆண் பேச்சாளரும், மஞ்சரிங்கிற ஒரு பெண் பேச்சாளரும் என்னை ரொம்ப கவர்ந்தாங்க.
ம்ஹும்.
கார்த்திக் ராஜா வந்து அவர் பேச்சாளர் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு செயற்பாட்டாளர். அவர் தயாரிச்செல்லாம் எதுவும் பேச மாட்டார். அவருக்குள்ள இருக்கிறத பேசுவாரு. ரொம்ப நல்லா பேசினாரு. அவருடைய கருத்துகள் வந்து ஆத்மால இருந்து வந்தது. மஞ்சரி அவங்கள ஏன் பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன்னா, அவங்களுடைய தயாரிப்பு, அவங்களுடைய டெடிக்கேஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஈடுபாடு ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் டைட்டில் வின் பண்ண ராகவேந்தர்ல இருந்து, பிரிட்டோல இருந்து நிறைய பேர், கபிலா அவங்களுடைய பாணி, எங்க நண்பன் நாகமுத்து பாண்டியன், அப்படி நிறைய பேர் என்னைய கவர்ந்துருக்கிறாங்க. ஆனா நான் ரொம்ப வியந்தது அவங்க ரெண்டு.
ம். இப்போ நான் இதுவரையிலும் ஒரு 3-4 பேரோட உரையாடி இருக்கேன் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சிலேருந்து. உங்ககிட்டேருந்து நான் உங்க எல்லார்கிட்டேருந்தும் நான் எடுத்துக்கிட்ட ஒரே விஷயம் என்னன்னா, எல்லாருமே வந்து ஆத்மார்த்தமா பேசுவாங்க, ஒருத்தரை குறிப்பிடும் போதும் ஆத்மார்த்தமா பேசுவாங்க அப்படின்றத சொல்றீங்க. சோ அது எவ்வளவு ஒரு நல்ல விஷயம். நம்ம சும்மா கேக்குறோம், அதை பேசுறோம், இதை பேசணும்னு சொல்றாங்க, அதை பேசணும் அப்படிங்கிறத விட மனசால உயர்ந்து இது எனக்கு ஒத்துக்கிட்டாதான் நான் பேசுவேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். அதை எல்லாருமே சொன்னீங்க.
இல்ல அப்படி பயிற்சி குடுத்தாங்கங்க.
ஓகே.
ஒவ்வொரு மேடையும் ஒண்ணு சொல்லி தரும். அங்க எங்களுக்கு வந்து அந்த நிகழ்ச்சியோட இயக்குனர் அண்ணன் துரை அவர்கள், அப்புறம் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் அண்ணன் தளிர் ஜெகன் அவர்கள், அப்புறம் எங்களுடைய வழிகாட்டியா இருந்த செல்வேந்திரன் அவர்கள்லாம் என்ன புரிய வச்சாங்கன்னா, நீ எங்கேயோ படிச்சுட்டு வந்து ஒண்ணு பேசுனீன்னா, அது இந்த மேடையில எடுக்காது. மக்கள் உலகம் முழுவதும் பார்த்துட்டு இருக்காங்க. நீ உன்ன உணர்ந்து பேசினா தான் அது உன்னுடையதா இருக்கும். அதுதான் இங்க தேவை. இங்க நீ பரிசுக்காக பேச வேணாம். நீ நீயா பேசு அப்படின்னாங்க. அப்ப எங்களுக்கு எதெல்லாம் ஒத்து வந்துச்சோ, எதெல்லாம் எங்களால ஏத்துக்க முடிஞ்சுச்சோ, அது வந்து அது என்ன எது சார்ந்த கருத்தா இருந்தாலும் சரி, அத நான் ஏத்துக்கிட்டா தான் மக்கள் ஏத்துக்குவாங்க. அப்பதான் என்னால அதுக்கேத்த மாதிரி குடுக்க முடியுங்கிறத குடுத்தாங்க. தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு என்னைய பொறுத்தவரைக்கும் ஒரு பயிற்சி பட்டறையா
அது இன்னும் அழகா அது மஞ்சரி அவர்களும் சொல்லியிருந்தாங்க அவங்களுடைய பேட்டியில.
ம்ஹ்ம்.
ஒரு கருத்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லைன்னா நான் உடன்படுற மாதிரி அதை மாத்தி நான் சொல்லுவேன் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நீங்க சொல்வது ரொம்ப உண்மை.
நன்றி.
உங்களை பத்தி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், சாப்பாடுன்னா உங்களுக்கு அவ்வளவு பிரியம் அப்படின்னு.
ம். யாருக்கு தான் பிரியம் இல்ல சாப்பாடு? இல்ல எல்லாரும் இன்னைக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்கு.
<laughs>
நம்ம பாரம்பரியத்துல நெறைய உணவுகள இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப தவற விட்டுட்டோம். இன்னைக்கு பார்பிக்யூ, கிரில்லு அதெல்லாம் வந்து மக்கள் சுவைன்னு நம்பி ஏமாறுறாங்களோன்னு எனக்கு ஒரு வருத்தம் இருக்கு. நெறைய கோழிய வறுத்து விக்கிற நெறைய நிறுவனங்கள் மேல எனக்கு ஒரு பெரிய கோவம் இருக்கு. நான் வந்து காரைக்குடிங்கிற செட்டிநாட்டு பகுதியில வாழ்ந்து, அங்கே என்னுடைய ஒட்டுமொத்த 18 வயசு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 18 முறை கூட நான் உணவகம் போயிருக்க மாட்டேன்.
செட்டிநாடுல இருந்துட்டு நீங்க போலன்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கே.
அதுதான் நீங்க செட்டிநாடுக்கு வந்துட்டு என்ன ஹோட்டல்ல சாப்பாடு நல்லாவே இல்லைன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னு வைங்களேன், நான் திருப்பி உங்கள வந்து கோவமா கேட்பேன். செட்டிநாடுல ஹோட்டல் நல்லா இருக்குன்னு யார் சொன்னா? செட்டிநாடுகள்ல வீடுகள்ல தான் சாப்பாடு நல்லா இருக்கும். அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு.
ஓ, இது ஒரு புது தகவல்.
அங்கே ஆமா. நீங்க செட்டிநாடுல போய் நீங்க உலகம் முழுவதும் செட்டிநாடு ஹோட்டல்னு போட்டிருப்பாங்க. ஆனா செட்டிநாட்டுக்கே நீங்க வந்தாலும் ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்காது. அதே மாதிரி செட்டிநாடுன்னு போட்டிருக்க ஹோட்டல்ல கண்டிப்பா நல்லா இருக்காது. வீடுகள்ல தான் சாப்பாடு நல்லா இருக்கும். நான் எங்க அம்மா கையில, எங்க அப்பத்தா கையில, எங்க அத்தை கையில, சித்தி கையில ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கை பக்குவம் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் நீங்க 365 நாளும் மீன் சாப்பிட முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
நீங்க கடலோர பகுதிகளுக்கு போனீங்கன்னா, 365 நாளும் அவங்க மீன் குடுப்பாங்க. அத நீங்க சாப்பிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் அங்கேருந்து நீங்க வரவே மாட்டீங்க. ஏன்னா 365 நாளும் 365 வகை மீன் இருக்கும். அந்த 365 வகை மீனும் 365 சுவையில இருக்கும். நீங்க அவங்க கிட்ட போய் சாப்பிட்டுட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் உலகத்தின் ரெஸ்டாரண்டாவது, 5 ஸ்டார் ஹோட்டலாவதுன்ட்டு. அப்படி இந்த உணவகங்கள்லாம் வந்து வியாபாரத்துக்காக ஏதேதோ பண்றாங்க. உணவு தொழில்ல ஆத்மாத்மா சுவையான உணவை குடுக்கணும்டான்னு பண்றவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப சொற்பமா குறைஞ்சு போயிருச்சு. ஆனா வீட்டு சாப்பாட நீங்க அப்படி ஒண்ணே இன்னைக்கு காணாம போகுது. இன்னைக்கு வீட்டு சாப்பாடு நீங்க சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா ராஜா சார் பாடினதை இன்னைக்கு இருக்கிற தலைமுறையால உணர முடியல. அவனுக்கு வீடும் ஒரு மாதிரி தான் இருக்கு, பொதுவெளியும் ஒரு மாதிரி தான் இருக்கு. அப்போ நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருந்துச்சு. வீட்டுல எல்லாரும் கூடி சாப்பிடணும்னு இருந்துச்சு, இலை போறன்னு ஒண்ணு இருந்துச்சு. கல்யாணம்னா எல்லாரும் கூடி, இன்னைக்கு பஃபே சிஸ்டம் மாறிடுச்சுங்கிறதுக்குலாம் ஒரு பெரிய கோவம் இருக்கு. ஏன்னா நம்மெல்லாம் வாழ்றதுக்காக சாப்பிட்றது கிடையாது, சாப்பிட்றதுக்காக வாழ்ந்தவங்க. அதுல தப்பு இருக்கானா இல்ல. உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே.
சாப்பாடு தான் நமக்கு வந்து ஒரு பிரதானமான ஒண்ணு. அதுல மருத்துவம் இருந்தது, அதுல ஆரோக்கியம் இருந்தது. கருவாட்டுல அவ்வளவு நலன்கள் இருக்கு. அதெல்லாம் இன்னைக்கு யார் கருவாடுனா மூக்க மூடுறோம். உப்பு கண்டம்னு ஒண்ணு காணாம போயிருச்சு. நீங்க தாய்மைக்கு பால் சுரக்கிறதுக்கெல்லாம் கருவாடு இருக்கு. அதெல்லாம் இப்ப காணாம போயிருச்சு இல்லையா? இன்னைக்கு நம்ம ரொம்ப ஹைஜீனான வாழ்க்கை முறைக்கு போயிட்டோம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப ஸ்டைலான வாழ்க்கை முறைக்கு போயிட்டோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் வந்து இந்த ஹைஜீன் பத்தி பேசுறவங்கள்ட்ட எல்லாம் இதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட எங்க அப்பா என்னை அழைச்சிட்டு போறாரு. எங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, அவரு கிராமத்திலே இருந்து சாப்பிட்டதால எப்பயாவது வெளியே கூட்டி போகும்போது பையனை வந்து ஒரு நல்ல உயர்தர உணவகத்துல சாப்பிட வைக்கணும்னு பிரியப்படுவாரு. அப்ப நானும் எங்க அப்பா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்ப இந்த கிளாஸ்ல தண்ணி ஊத்திருந்தாங்க. கிளாஸ்ல அந்த அப்ப நான் என்ன பண்றேன், அதை எடுத்து அண்ணாக்க குடிக்கிறேன். ஏன்னா அப்படிதான் எங்க வீட்டுல பழகி கொடுத்துருக்காங்க. அப்ப எங்க அப்பா சொல்றாரு, டேய் கிளாஸ்ல வந்து வாய் வச்சு குடிக்கணும்டா அப்படிங்கிறாரு. அப்பா யார் யார் வாய் வச்சு குடுத்துருப்பாங்க, நான் ரொம்ப அறிவாளித்தனமா சொன்னேன். அடுத்து வந்து நூடுல்ஸ் அன்னைக்கு சொல்லியிருக்கிறோம். நான் அந்த ஃபோக்கில் எடுத்து சாப்பிட்டு எங்க அப்பா கையை பிடிச்சாரு. ஸ்பூன் வீட்டுல இருந்து கொண்டு வந்தியான்னு கேட்டார். அப்படி எது ஹைஜீனிக்கு எது ஹைஜீனிக் இல்லைங்கிறதே வந்து இன்னைக்கு மாறி போயிடுச்சு. இன்னைக்கு தெரியாம போயிடுச்சு. நம்மெல்லாம் ஒரு மேட்டிமைத்தனத்தோட எது எதையோ நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க பாரம்பரியத்துல அவ்வளவு ஆரோக்கியம் இருக்கு, அவ்வளவு நலன் இருக்கு, அவ்வளவு சுவை இருக்கு. ஸ்பைசி அப்படின்னா உரப்புன்னு நம்புறாங்க, அது கிடையாது. நீங்க உரப்பு இல்லாம ஒரு நாட்டுக்கோழி குழம்பு எங்க வீட்டுல சாப்பிடலாம். நீங்க வந்து இனிப்பு கலந்த ஒரு நண்டு குழம்ப வந்து நீங்க சாப்பிடலாம். ஆட்டுக்கறியில இருந்து நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு 65 வகை செய்வாங்க எங்க ஊர்ல. நீங்க எங்கேயுமே இன்னைக்கு வந்து நான் மட்டன் சாப்பிட மாட்டேன், ஒன்லி பிராய்லர் சிக்கன் ஸ்டைலிஷா சொல்றாங்க. இதோட சுவை உங்களுக்கு தெரியல. அது அடுத்த தலைமுறை கடத்தல நிறைய கோவம் இருக்கு. சாப்பாட்டு பிரியனா இருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
இல்ல, நீங்க சொல்ற விஷயங்கள் ஒரு புது தகவலா இருக்கு. அதாவது சாப்பாடுன்னா பிடிக்குமானா எனக்கு இது பிடிக்கும், நான் இந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுவேன், அந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடுவேன்னு சொல்றவங்களுக்கு போக, நீங்க ரொம்ப அழகா இயற்கையான உணவு எத்தனை விஷயங்களை நம்ம வந்து மறந்துட்டோம், பாரம்பரியமான உணவு எத்தனை விஷயங்களை நம்ம மறந்துட்டோம்னு அழகா சொன்னீங்க.
இல்லை,
நீங்க சொல்ல சொல்ல எனக்கு கொஞ்சம் வாய் ஊறுச்சு. ஒரு நாள் உங்க வீட்டுக்கு நான் வரேன்.
நிச்சயமா. நம்ம அதுக்காக சில காணொலிகள்லாம் பண்ணி நிறைய பேரை வெறுப்பேத்திட்டு இருக்கோம். கீழே எல்லாம் சாபமா விடுவாங்க, உனக்கு வயித்து வலி வந்துடும்.
ஓ,
என்ன சுவைச்சு சாப்பிடுறது ஒரு பெரிய கலைன்னு நான் நம்புறேன்.
உண்மைதான். இந்த காலத்துல இத பத்தி கண்டிப்பா பேசணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயம் என்ன?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. அதுல ஏதாவது ஒரு சிலது இங்க பகிர்ந்துக்கலாமே.
இன்னைக்கு குழந்தைங்கள்லாம் ரொம்ப அறிவாளிகளா இருக்கிறாங்க, புத்திசாலிகளா இருக்கிறாங்க. 2 வகையான பெற்றோர்களை பார்க்கிறேன். ஒண்ணு, அந்த குழந்தைங்கள வந்து வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிடுறாங்க, இல்ல ஒரேடியா திறந்து விட்டுறாங்க. இன்னைக்கு குழந்தை வளர்ப்பு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. அதை ரொம்ப சரியா பெற்றோர்கள் வந்து கையாளும்னு நான் நினைக்கிறேன். மிகச்சிறந்த அறிவாளிகளா பிள்ளைகள் இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் பெரிய சாதனையில போய் முடியுது, சில நேரங்கள்ல சோதனையில போய் முடியுது. அவங்களுக்கு எல்லா சுதந்திரமும் இருக்கு. பெற்றோர்கள் வந்து ரொம்ப பொறுப்பு மிக்கவர்களா இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். ஏன்னா நிறைய குழந்தைங்களோட <clears throat> வாழ்க்கையில நடக்கிற சாதனைகளையும் சோதனையும் பார்க்குறப்போ ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் இன்னொரு பக்கம் கவலையாகவும் இருக்கு. சில நேரம் பெற்றோர்களால் குழந்தைகளை கையாள முடியல, சில நேரம் வந்து கையாள தவறிடுறாங்க. அதனால பெற்றோர்கள் குழந்தை வளர்ப்புல இன்னைக்கு ரொம்ப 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 கவனமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்கு ஏதாவது உங்களுடைய சஜஷன்ஸ் ஏதாவது ஒரு 2-3 சொல்லுங்களேன்.
அதுக்காக கொஞ்சம் சிரமப்படணும் அவ்வளவுதான். அதுக்காக குழந்தைகிட்ட பேசணும், குழந்தைகளுக்காக நேரம் செலவிடணும், குழந்தைங்களை கவனிக்கணும், குழந்தைங்களுக்கு கொஞ்சம் தமிழ் சொல்லி தரணும். <laughs>
<laughs> தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல உங்களுக்கு மறக்க முடியாத தருணம்னா எதை சொல்லுவீங்க?
எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு அந்த அணி ஏற்படுத்தி கொடுத்தாங்க. தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுடைய ஒவ்வொரு அந்த உள்ள இருந்த உழைப்பாளிகளுக்கும் அந்த நிகழ்ச்சியுடைய ஒவ்வொரு அமைப்புக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்றது என்னன்னா, முதல் பேச்சாளரை என்னை அறிமுகப்படுத்தினாங்க. அது என்னை விட திறமையான பேச்சாளர்கள் இருந்தாங்க, என்னோட அனுபவமிக்க பேச்சாளர்கள் இருந்தாங்க, என்னை விட நல்ல பேச்சாளர்கள் இருந்தாங்க. ஆனா ஏன் காரணம் எனக்கு தெரியாது, என்னை முதல் பேச்சாளர் அறிமுகப்படுத்தினாங்க. அந்த பேச்சு நானும் ஓரளவு நல்லா பேசியிருந்தேன். அது எனக்கு ஒரு பெரிய பேரை பெற்றுக் கொடுத்துச்சு. அது நிறைய பேர்கிட்ட போய் சேர்றதுக்கான வாய்ப்பா இருந்தது. நான் என் வாழ்நாளில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிற தருணமா என்னுடைய தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு மேடையின் முதல் பேச்சை கருதுறேன்.
ரொம்ப, அதாவது நீங்க அதுக்கு முன்னாடியே பிரபலமானவர் இருந்தாலும் இது மூலியமா உங்களுக்கு கிடைச்சதுன்றது, மகிழ்ச்சி கிடைச்சதுன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கே.
பிரபலத்துவம்ங்கிறது இன்னைக்கு வேற வேற மாதிரி இருக்கு. உங்க பிரபலம் என்னவா இருக்குங்கிறதான கேள்வி.
கரெக்ட்.
ஒரு ஒரு தமிழ் பேசுகிற மாணவனா, இளைஞனா நான் பிரபலம் அடைஞ்சது எனக்கு ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய கௌரவம்னு நான் நினைக்கிறேன்.
எந்த விஷயத்தினால நீங்க பிரபலமாவீங்கன்றது ரொம்ப அழகா அழகா சொன்னீங்க, ரொம்ப அழகா சொன்னீங்க. மேடை பேச்சினுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மேடை பேச்சுக்கு ஒரு பெரிய தேவை இருக்கு. இன்னைக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் ஓப்பன் ஆயிருக்கு. நீங்க கோடிகள்ல சம்பாதிக்கிறாங்க.
கரெக்ட்.
இன்னைக்கு வாசிப்பு ரொம்ப குறைஞ்சு போயிருச்சு. ஆமா, எங்க எங்க வழிகாட்டி செல்வேந்திரன் அதை சொல்லிட்டே இருப்பார். நீ வந்து பேச்சாளன் கிடையாது, நீ ஒரு அறிஞன்பார். முதல்ல அவர் சொல்ல ஆரம்பிக்கப்ப எங்களுக்கு சிரிப்பு வரும், என்ன நம்மளை போய் அறிஞன் சொல்றாரு. அப்புறம் தான் புரிஞ்சுது, நீங்க முத்தமிழ்ல இயல் இசை நாடகம்னு எதை எடுத்தாலும் நாடக கலைஞர்கள்னு சொல்லிடுவாங்க, இசை கலைஞர்கள்னு சொல்லிருவாங்க. இயல் பேச்சை வந்து பேச்சு கலைஞர்னு சொல்ல மாட்டாங்க, பேச்சாளர்கள் மட்டும்தான் அறிஞர்கள்னு சொல்லுவாங்க.
பேச்சாளர்.
அப்ப இங்க அதுக்கு ஒரு பெரிய தேவை இருக்கு. இன்னைக்கு அறிஞர்கள் குறைஞ்சிட்டாங்க, ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. யாரும் ரொம்ப ஆழமா இறங்கி ஒரு விஷயத்துல ஆழங்கால் பதிச்சு படிக்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வம் குறைஞ்சிருச்சு. நீங்க படிச்சு பேசுறீங்கன்னா அதை கேட்க இன்னைக்கு ஒரு பெரும் கூட்டம் தயாரா இருக்கு. இன்னைக்கு சமூக ஊடகத்துல நீங்க நல்ல கருத்தை பேசுறீங்க, சரியான கருத்தை பேசுறீங்க, அறம் பேசுறீங்கன்னா கேட்கறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் காத்திருக்கு. நான் பேசுறதுக்கு பெரிய கூட்டம் காத்திருக்கு, ஆனா பெரிய கூட்டம் இருக்கு, ஆனா அது சரியா பேசுதாங்கிற கேள்வி இங்க இருக்கு. அப்ப நீங்க ஒன்னும் நீங்க சிரமப்படவே வேணாம். இங்க இருக்கிற சரியான நூல்களை தேர்வு பண்ணி நீங்க திருக்குறள் 1330 குறளையும் இன்னைக்கு நீங்க படிக்க ஆரம்பிச்சு தினம் ஒரு திருக்குறளை ரொம்ப தெளிவான விளக்கத்தோட 1330 நாள் போட்டீங்கன்னு வைங்களேன், உங்க Instagram ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கை எங்கேயோ போயிரும். தமிழ்ச்சங்கம் உலகத்திலிருந்து உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு 10 நாடுகள்ல இருந்து அழைப்பு வந்துடும். தேவை இங்கே இருக்கு, அதை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை இன்னைக்கு இளைஞர்களுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சோ அவ்வளோ ஆர்வம் இருக்கு உலகத்துல, தயாரா இருக்காங்க.
கேட்கறதுக்கு தயாரா இருக்காங்க. இப்ப என்னையெல்லாம் கூப்பிட்டு நீங்க நேர்காணல் பண்றீங்கல்ல, <laughs>
எப்பவும் கேள்வி கேட்கிற இடத்துல நீங்க இருப்பீங்க. இன்னைக்கு எங்க கேள்விகளுக்கு பொறுமையா, அருமையா, அழகா, நகைச்சுவையோட பதில் சொன்னதுக்கு மிக்க நன்றி MuthuKumaran. உங்க அனுபவம் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு தெரியல, பட் எங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான அனுபவம் இது. நன்றி.
நான் எப்பவும் பேசுறதுக்கு கொஞ்சம் பயப்படக்கூடிய ஆள், கொஞ்சம் தயங்கக்கூடிய ஆள். ஏன்னா நம்ம பேசுற விஷயம் என்னவா போய் சேரும், எப்படி போய் சேரும், நம்ம இதை பேசுறதுக்கு தகுதியானவனாங்கிற கேள்வி எனக்குள்ள எப்போதும் இருக்கும். தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல பேசின தகுதி இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட பேசினேன். பேசுறதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. என் மனசுக்குள்ள இருந்த சில விஷயங்களையும் பேசுறதுக்கு கொடுத்த வாய்ப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.